நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா மல மறக்காமல் ஃபாலோ பண்ணிடுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் வந்து சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து அது கிட்டத்தட்ட மூவா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அலுவலக உதவியாளர் மற்றும் watchman, சோப்தார் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அஞ்சு இன்று தான் அதுக்கு வந்து last date. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான பேமெண்ட் யார் யார் கட்டணுமோ அவங்களுக்கு கட்டுறதுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். சர்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் வீக்காக சரியாக வந்து ஒர்க் ஆகலை. நிறைய பேருக்கு ஃபோட்டோ ஆப்ஷனே காமிக்காமல் நீங்கள் அப்ளிகேஷன் பிரிண்டிங் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் க கரெக்டாக இந்த ரெண்டு நாளில் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் is pending அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். ஆனால் நீங்கள் எல்லாமே க கடைசி ஃபைனல் சப்மிட் கொடுத்து அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு காமிக்கும். ஆனால் கடைசி அப்ளிகேஷன் சக்ஸஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் காமிக்காமல் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் பெண்டிங் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து காமிச்சிருக்கிறோம். நீங்கள் sweeper, gardener, sanitary worker, watchman போன்ற பணியிடங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் is pending அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். அதே மாதிரி ஜோப்தார் office assistant, residential assistant ரூபாய் இதுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளிகேஷன் is pending அப்படிங்கிற ஆப்ஷன் தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்ளை ஆப்ஷனில் கடைசி மெயின் பேஜில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்து காமிக்கும். ரொம்ப கவனமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப அதுக்கான எடிட் ஆப்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ அப்ளிகேஷன் is pending அப்படிங்கிறது கூடிய வரையில் வந்து உங்களுக்கு வந்து சர்வர் வந்து சரியாயிரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஓரளவு தேதி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கூடிய விரைவில் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே அப்ளை பண்ணிடுங்க. அது ரொம்ப லாங் டைம்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்காது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்க. புதுசாக யாராவது பண்ணீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒன் டைம்லாம் பதிஞ்சு வச்சுருங்க. பதிஞ்சிட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்து வச்சுருங்க. அவங்களுக்கு மட்டும் தான் சில நேரங்கள் வந்து டாக்குமெண்ட்காண்டி ஓப்பன் ஆகும், சரிங்களா? அதனால் பிறகு கடைசி நேரத்தில் வந்து தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அசால்ட்டாக இருந்துட்டு பிறகு அந்த நேரம் ஓப்பன் ஆகாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ வந்து அப்லோட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி அப்ளிகேஷன் is pending கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா?
இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து இன்று முதல் வந்து எடுக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து கீழே உள்ள நம்பரை மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் யார் கால் பண்ணாலும் நாங்கள் கால் வந்து அட்டன் பண்ணி எடுக்க மாட்டோம். அதனால் இந்த எம்ஹெச்சிக்கு நீங்கள் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மீட் அப்படிங்கிற லிங்க் மூலமாக உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து இன்றைக்கி இருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.